உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சேக்கிழார் பெருமானுடைய முதலாவது பகுதியிலே அனபாய சோழ மன்னன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி ஒரு பெரும் காவியமாக படைக்க வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் கேட்டுக்கொண்டார். மத்தியிலே நம்முடைய தமிழகத்தை பற்றி ஒரு விஷயம். தமிழகம் பாரத நாட்டிலே ஒரு தலை சிறந்த மாநிலம், ஒரு முக்கியமான மாநிலம். அந்த மாநிலத்திலே பல்வேறு ஆலயங்கள் பல்வேறு தன்மையோடு பல்வேறு குணங்களோடு சக்தியோடு இருக்கின்ற ஆலயங்கள் பல. அதிலே ஒன்று சிதம்பரநாதர். அங்கிருந்து பக்கத்திலே வந்தால் திருக்கடையூர். திருக்கடையூரிலே அபிராமி அம்மை, அமிர்த கடேஸ்வரர், கால சம்ஹாரமூர்த்தி, இப்படி பல கோயில்கள் இருக்கு. உதாரணமாக மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் காலனை காலால் தள்ளினார் என்றும் பதினாறு என்று அருள் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா சராசரி ஆலயம் போன்ற பல்வேறு விதமான பக்தர்கள் வருவார்கள், பிரார்த்தனை அதெல்லாம் உள்ளபடி எல்லா கோயிலோட இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கூட அறுபதாவது கல்யாணம் சஷ்டியப்த பூர்த்தி, அந்த சஷ்டியப்த பூர்த்தி அங்கே செய்வார்கள். அதே மாதிரி சதாபிஷேகம், பீமரத சாந்தி எழுபதாம் ஆண்டு, சதாபிஷேகம் எண்பதாவது ஆண்டு செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆலயத்திற்கு அடியேன் ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி சென்றிருந்தேன். அப்போது இதான் பாரத பண்பாடு, இதான் இந்து பண்பாடு என்பதை அடியேன் தெரிந்து கொள்ள முடிந்தது. நூற்றுக்கணக்கான தம்பதியர்கள் சஷ்டியப்த பூர்த்தி ஒரு முப்பது நாற்பது பேர், பீமரத சாந்தி ஒரு இருபது முப்பது பேர், சதாபிஷேகம் ஒரு இருபது முப்பது பேர். பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஜே ஜேன்னு இருக்கு. அனைவரும் குடும்ப சகிதமாக மகன், மருமகள், பேரன்கள் அப்படியெல்லாம் வர்றாங்க. அதே போன்று பீமரத சாந்தி, அதே போன்று சதாபிஷேகம். இதில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தா, இதான் தமிழ் பண்பாடு, இதான் பாரத பண்பாடு. இதுதான் பாரத பண்பாடு மட்டும் இல்லை, சனாதன தர்மம். சனாதன தர்மத்திலே பலவிதமான சிறப்புகள் இருக்கு என்று சொன்னால் இது போன்ற காட்சிகளும் ஒரு சிறப்பு. உதாரணமாக வெளிநாடுகளிலே, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலே கணவன் மனைவியுடைய வாழ்க்கை முறை, இல்லற வாழ்க்கை முறை எப்படி என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவி சேர்ந்து கடத்தெருவுக்கு போகிறாங்க. அந்த மனைவியாகப்பட்டவள் எதிரே இருக்கின்ற யாராவது ஒரு கணவன்மாரை அவர் மனசு ஈர்த்து விட்டால் இந்த கணவரை விட்டு அங்கே போயிடுவாங்க. இப்படி சகஜமாக ஒரு ஆண்மகனுடைய வாழ்க்கையிலே நாலு முறை ஐந்து முறை நடக்கும். பெண்களுக்கும் அப்படிதான். இப்படி இதை பற்றி நிறையா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கலாச்சாரங்கள் மேலை நாட்டு கலாச்சாரங்கள். நம்முடைய பாரத நாட்டிலே ஒருவருக்கு ஒருத்தி, ராமாயணம் போன்ற கதைகளிலே, புராணங்களிலே, இதிகாசங்களிலே வலியுறுத்தப்படுகிறது. அதன் அடிப்படையிலே இது போன்ற நிகழ்ச்சிகள் உண்மையிலே நேரம் இருந்தால் பக்தர்கள் ஒரு நாளாவது காலையில் போய் மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கணும். இறைவனை நமஸ்காரம் செய்து அந்த அப்படியே அந்த தம்பதிகளை பார்த்துக்கிட்டே வரணும். கண்கொள்ளா குடும்ப சகிதமாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி இருக்கிறப்ப ரெண்டு நண்பர்கள், அவரும் எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க. ஒரு நண்பர் அடுத்த நண்பர் வீட்டுக்கு போனார். நண்பர் வந்துட்டானேன்ட்டு அவருடைய மனைவியை கூப்பிட்ற உள்ளே இருக்காங்க அந்த அம்மா. பார்வதி பார்வதி பார்வதின்னு மூணு முறை கூப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து சலிச்சுக்கிட்டு அந்த அம்மா வெளியே வந்துச்சு. இவங்க அப்படின்னார். தெரியுதே, என்ன சொன்னார்? பார்வதி பார்வதி மூணு வாரம் கூடி கூப்பிட்டு கூட அப்படியே சலிக்காமல் மெல்ல வர்றாங்கன்னா உங்கள் மனைவின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாங்க. அப்படி இப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆனால் அந்த நண்பர் சொன்னார், உங்கள் மனைவி பத்திரமாத்த தங்கம். என்னையா சொல்கிற? ஆமாம், ஏன் மனைவி காலையில் டிஃபன் போட்டு கொடுக்க சொன்னாலும் சரி, டீ கொடுக்க சொன்னாலும் சரி, உணவு சமைக்க சொன்னாலும் சரி, என்னதான் சமைக்க சொல்லுவா, அதனால் என்ன கஷ்டம்? அப்படி சமைக்க ஒரு வார்த்தை சொல்லுவா, எழுபதுக்கு வயசு மேலாச்சு, நீங்கள் தான் சமைச்சு போடணும், இல்லைன்னா உங்களை டைவர்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாருயா, அதனால் சொல்கிறேன் உன்னுடைய மனைவி பத்திரமாத்து தங்கம். இப்படியெல்லாம் சொல்கிறது உண்டு. ஆகையினாலே நம்முடைய இப்போ கதைக்கு வருவோம். நம்முடைய அனபாய சோழன் முதல்ல அந்த மாதிரி உத்தரவு கொடுத்துட்டு மறுபடியும் மனசு கொஞ்சம் தளர்றார். அந்த தளர்றதை நம்முடைய சேக்கிழார் பெருமான் உணர்ந்தார். உடனே சேக்கிழார் பெருமான் சொல்றார், நெல் குத்தி உண்ணாமல் உமை குத்தி கை நழுவ கை வலிக்க வருத்தப்படுவது ஏன்? கறவை பசு இருக்க மலட்டு பசுவை நாடுவது ஏன்? நெருப்பு அனல் பொங்கி இருக்க மின்மணி பூச்சியிலே குளிர்காய முடியுமா? அப்படித்தான் நீங்கள் அனுபவிக்கின்ற அந்த அவகதைகள். ஆகவே சிவ கதைகளை நீங்கள் முன்பு சொன்னதைப் போல அதில் நீங்கள் நாட்டம் செலுத்த வேண்டும் சொன்ன உடனே உடனே சொல்கிறார் அனபாய சோழன், மனம் மாறிடுறார். மறுபடியும் மனம் மாறிட்டு, அப்படி என்றால் நீங்கள் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய கதையை சிறப்பான வகையிலே நீங்கள் காவியமாக ஆக்கி அந்த காவியத்தை உலகறிய செய்ய வேண்டும், உங்களால் முடியுமான்னு கேட்கிறார். தில்லைக்கூத்தன் அருளாலே என்னால் செய்ய முடியும், இயலும் அப்படின்னு சொன்ன உடனே பெரும் பொருள்கள் கொடுத்து பொன்னெல்லாம் கொடுத்து அதற்கேற்ற ஆள்மானம்னு சொல்லுவாங்களே, அந்த ஆள்மானத்தை கொடுத்து நிதியையும் கொடுத்து இந்த சேவை உங்களால் தான் முடியும், நீங்கள் செய்து வேண்டும் என்று சொல்லி மிக சிறப்பான வகையிலே கைகூப்பி வணங்கி மன்னர் இந்த சேவையை செய்ய வேண்டும் சொல்கிறார். அப்பொழுது சேக்கிழார் பெருமான் என்ன செய்கிறார்னா, தமிழகத்திலே அப்போ காலத்தில் அறுபது நாயன்மார்கள், அறுபது நாயன்மார்கள் பிறகு வந்த மூன்று நாயன்மார் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் ஒவ்வொரு நாயன்மார்களும் எந்த ஊரில் பிறந்தார்கள், அவர்கள் என்ன சேவை செய்தார்கள், அவர்கள் எங்கே முக்தி அடைந்தார்கள், அதற்கான தரவுகள் இந்த தரவுகளுக்காக சுமார் ஓராண்டுக்கு மேல் அவர் ஊர் ஊராக சென்று ஸ்தலமாக சென்று இறைவனை வணங்கி அந்த ஊர் மக்களிடம் அது சம்பந்தமான விசாரணை செய்து தரவுகளை திரட்டுகிறார். அப்படி தரவை திரட்டு கொண்டு மிக மகிழ்ச்சியாக சோழ நாட்டுக்கு சேக்கிழார் வருகிறார். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அறுபத்தி நான்கு நாயன்மாருடைய அனைத்து ஆலயத்திற்கும் சென்றார். அவர்கள் பாடிய பாடல்களை, தேவாரங்களை திரட்டினார். அது மட்டுமல்ல, அந்த அந்த ஊரிலே இருக்கின்ற சிவபெருமானுடைய சிலையை ஆராய்ந்தார். அதனுடைய பொலிவையும் தன்மையும் நேர்த்தியையும் ஆராய்ந்தார். இப்படியெல்லாம் ஆராய்ந்துவிட்டு சேக்கிழார் பெருமான் ஒரு முடிவுக்கு வந்தார். இந்த சிறப்பான அறுபத்தி நாயன்மார்கள் வரலாறை நாம் எழுவதற்காக தில்லை கூத்தன் பிரான் என்று சொல்லக்கூடிய தில்லையம்பதியிலே தான் இது நிகழ்த்த வேண்டும் என்று தில்லை நகருக்கு சிதம்பரத்திற்கு புறப்பட்டு வரலானார். சிதம்பரம் எல்லையிலே வந்தவுடனே பக்திபூர்வமாக, அதாவது சிவநெறி தவறாத சிந்தனையாளர், அப்படி ஒரு நிலைக்கு அவர் வந்து விட்டார். பூணுனை சுருக்கி உள்ளலி பெருக்கி என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட நிலைக்கு அவர் வந்துவிட்டார். அப்படிப்பட்ட நிலை வந்தவுடனே, சிதம்பரம் எல்லையை வந்தவுடனே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்றார். அந்த சிதம்பர கோபுரத்தை கண்டு களிக்கிறார், ரசிக்கிறார், ஆனந்தமடைகிறார். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற சிவ குளம், அந்த தாமரை குளத்திலே நீராடுறார். நீராடி ஆனந்தமடைந்து உடனே தில்லையம்பதிக்கு சென்று அந்த சிவபெருமானை நோக்கி, ஆனந்த தாண்டவனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் சேக்கிழார். அந்த பொன்மேனியை கண்டு மிக சிறப்பான வகையில் ஆனந்தமடைந்து, இந்த குனித்த புருவம் கொவ்வை செவ்வாயம் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட நிலையிலே கண்ணோடு கண் வைத்து மிக ஆனந்தமாக ஆச்சரியமாக பார்க்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை அவர் பிரார்த்தனை பண்றார் சிவபெருமான்ட்டு. சிவபெருமானே, அறுபத்தி மூணு நாயர்கள் நாயன்மார்களுடைய கதையை எழுதுவதற்காக தாங்கள் அருளாலே நான் முயற்சி செய்கிறேன். ஆகையினாலே முதலடி தாங்கள் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றார். இவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கார். கொஞ்ச நேரம் ஆகுது, எப்படி துவங்குவது என்று தெரியல.
எல்லா கதையும் பொருத்தியாச்சு, ஆனால் துவக்கம் எப்படி பண்ணுறது? அப்போது அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு சூழல் அந்த ஆலயத்தில். உலகெல்லாம் என ஒரு வார்த்தை வான்மார்க்கமாக அசரீரி வார்க்கமாக சிவபெருமான் கொடுக்கிறார். அப்போ வேறு அந்த வார்த்தையிலிருந்து அவர் எடுத்துக்கொள்கிறார் முதலடி. உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற முதலடியிலிருந்து முதல் பல்லவியை இவர் அமைக்கிறார். அப்படிப்பட்ட சூழலிலே அதனைத் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயனருடைய கதைகள் துவங்குவதற்காக அவர் முடிவு செய்கிறார். இந்த அளவிலே இரண்டாம் பகுதி முடிகின்றது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.